ரெண்டு பேரும் வெறும் வந்து ஜட்டியோட ஏறு உழுதுன்னு இருக்கிறான். ஒருத்தன் ஒரு 25 ஏக்கர் வாங்கியதா சொல்லி வரப்பு போட்டுக்கினே வரான். சரி, அந்த முண்டம் அவன் வந்து மாமல்லபுர பள்ளியில ஒரு ஓவிய ஆசிரியர், அவன் திமுக காரன். அவன் ஒன்று என்னுடைய அத்தை பிள்ளையும் எங்க அண்ணனும் உழுதுட்டு போன பிறகு நைட்ல வந்து போட்டிருந்தா கூட பரவாயில்ல, பகல்லையே வரப்பு போடுறான். இவன் ரெண்டு பேரும் நான் கையில் உழுதுனுக்கிறேன், ஏன் கையில் வந்து நீ வரப்பு போடுற, யாரா நீ அப்படின்னு நான் வந்து இந்த மாதிரி திமுக, நீ எந்த காவா இருந்தா என்னடான்னு அடி பிச்சு எடுத்துடுறானுவோ. வச்சான் வெளுத்தான் ரெண்டு பேரையும் அந்த வாத்தியார. உடனே ஜெகதீசன் ஒரு எஸ்ஐ அன்றைக்கு மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் இருந்தவர், ரெண்டு பேரையும் கூட்டும் போய், அப்புறம் இவன் பைக் எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு பேரையும் கூட்டும் போய் ஜட்டி கூட அவுத்துட்டு வெளுத்து வாங்கிட்டானுவோ. என்னடா இது, நம்ம தாத்தா லேண்டு நம்ம உழுதுன்னு இருக்கிறோம், எவனோ ஒருத்தன் வந்து அவன் லேண்டுங்கிறான், மார்வாடிங்கிறான், என்னன்னு அன்னைக்கு தான் இந்த விவகாரத்தை தோண்டி எடுக்கிறான். எங்கடா நம்ம தாத்தா இந்த பக்கம் 40 ஏக்கர் வச்சிருந்தேன் அது இதுன்னு வரேன், 5ஆம் கிளாஸ் படிச்ச மனுஷன் எங்கடான்னு அந்த ரெக்கார்டு எல்லாத்தையும் தேடி பார்க்கிற போதுதான் காரணையிலே கிட்டத்தட்ட 633 ஏக்கர் நிலங்கள், பஞ்சமி நிலங்கள் வேற ஒருத்தன் பேர்ல மாற்றப்பட்டிருக்கு. சரி, அது குறித்தான விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் தான் அந்த 94 அக்டோபர் அந்த 4ஆம் நாள் நினைக்கிறேன், ஒரு பஞ்சமி நிலமீட்பு போராட்டம்னு ஏழூரும் போராட்டம்னு காரணியில நடத்தப்பட்டது. அது யாருன்னா எங்க மாமா கருப்பன் ஐஏஎஸ், ஜெயகரன் ஜோசப் போன்ற கிறிஸ்தவ நிறுவனங்கள் எல்லாம் 2-3 நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஏழூரும் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஏழூரும் போராட்டத்தில் ஒரு 4.5 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. சரி, நிலத்தை மீட்டிட்டோம், ஒரு பயலும் வரமாட்டான்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு 6 மணிக்கு காவல்துறை அந்த அரபாடு மண்லோடு வண்டியில கொண்டாந்து அம்பேத்கர் சிலை முன்னாடி இப்படி நிறுத்தி அந்த சிலையை உடைத்து கொண்டு போயிட்டாங்க. அப்போ கொண்டு போனோடனே அது பெரிய பிரச்சனை ஆகுது. ஏன்னா நாங்கள் அம்பேத்கர் எங்களுக்கு உயிர் இல்லை, அதால. அப்போ ஆகஸ்ட் 10 அந்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய், ஐயா அந்த உடைச்சி எடுத்துட்டு போனீங்களா அந்த அம்பேத்கர் சிலை, அந்த சிலையை கொடுங்க, எங்க நிலத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஒரு பெரும் திரள் கூட்டம் அந்த கலெக்டர் ஆபீஸ்ல நின்னுது. அன்றைக்கு கலெக்டராக இருந்தவர், துணை கலெக்டராக இருந்தவர் சிவதாஸ் மீனா என்று சொல்லப்படுகிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த கலெக்டர் தான் அன்னைக்கு அங்க இருக்கிறார். அவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல பிரச்சனையாகி தள்ளுமுள்ளாகி துப்பாக்கி சூடு நடைபெற்றது. 2 பேர் இறந்தாங்க. ஜான் தாமஸ், ஏழுமலை, 2 தியாகிகள் அந்த மண்ணிலே உயிரை விட்டு இறந்தார்கள் துப்பாக்கி சூடுல. அதுக்கப்புறம் மூர்த்தி என்ன 1994 95 வாக்குல ஒரு மிகப்பெரிய பேரணியை கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் சென்னையிலே கலந்து கொண்டு சென்னையை உலுக்கினார் எங்க பூவை மூர்த்தியார்.